ஹலோ மக்களே, நீங்கள் உலகமே திரும்பி பார்க்க வச்சு, அதாவது ப்ரீ வெட்டிங், அதாவது ரிசப்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக யாராச்சும் பண்ண முடியுமா? அதை எவனுமே பண்ணவே கூடாது, இதை பார்த்தா கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரம்மாண்டத்துக்கு உச்சத்துக்கு வந்து இந்த ப்ரீ வெட்டிங், அதாவது ரிசப்ஷனை பண்ணி முடிச்சிட்டாரு. அது யாருன்னா நம்ம இந்தியாவை சேர்ந்த நம்ம அம்பானி தான். உலக பணக்காரங்களில் லிஸ்ட் எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு ஆள் வந்துடுவார். அதாவது அம்பானியோட கடைசி பையன் ஆனந்த் அம்பானி பார்த்தீங்கன்னா அவரோட ரிசப்ஷன் தான் இது. பல கோடிகளை செலவு பண்ணி இப்படி ஒரு பிரம்மாண்டமாக ரிசப்ஷன் யாரும் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு வாயை பொழக்க வச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா இவர் கடைசி பையன்ல, அதனால் எவ்வளோ காசு வேணால் போனால் போதும்னு சொல்லிட்டு காசு வாரி கொட்டியிருக்காருங்க. இந்த ப்ரீ வெட்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாள் நடந்திருக்கு. மார்ச் ஒன்று, ரெண்டு, மூணு, கிட்டத்தட்ட மூணு நாள் இந்த ரிசப்ஷன் நடந்திருக்கு. உண்மையை சொன்னால் கோடீஸ்வரன்லாம் இவங்களை பார்த்து கற்றுக்கணும். அந்த மாதிரி சம்பவங்களை தான் இவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க. இந்த கோடீஸ்வரங்க காசு வாரி கொட்டி இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க, பிரம்மாண்டமாக பண்ணுவாங்களே, இதெல்லாம் ஆச்சரியம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக ஆச்சரியப்படுற அளவுக்கு இவங்க பண்ணிட்டாங்க. நான் முக்கியமாக இந்த வீடியோ பண்ணுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே சேர்ந்து இந்த வீடியோ பண்ணுறாங்களே யூடியூப்பில், நம்மளும் சேர்ந்து போடலாம், அதுக்காக நான் பண்ணல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண ஆச்சரியமான விஷயங்கள் தான். ஸோ என் மனசை தொட்டுச்சு, கண்டிப்பாக உங்கள் மனசை கண்டிப்பாக தொடும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லோரும் கற்றுக்க வேண்டிய விஷயம், நாமளும் கற்றுக்க வேண்டிய விஷயம் இது. அப்படி என்ன தான் இந்த ரிசப்ஷன் நடந்துச்சு, அப்படி என்ன தான் இவங்க பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? இவங்க லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும். இவங்க லவ் மேரேஜ் தான். கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக லவ் பண்ணியிருக்காங்க. ஸோ கல்யாணம் பண்ணதுக்கு இந்த வருஷம் தான் அவங்களுக்கு டைம் கிடச்சிது போல். பல வருஷமாக ஜீன்ஸ் பேண்ட்டு இல்லை சுடிதார்னு பார்த்து பழகி இருந்திருப்பார். முதல் முறையாக ஆப்சரில் இந்த பொண்ணை பார்த்தோன்னே தலைவன் ஸ்டன்னிங் ஆகிட்டாப்புல.
முருகேசா, இந்த பார், அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா, ஏதாவது பேசுப்பா. டேய் தம்பி, எதனா பேசுப்பா. டேய் டேய் டேய். ஏன்பா ஒன்னா அவனை அந்த வீடு கூட்டு போனான்னு சொன்னேன்ல.
கல்யாண கோலத்தில் நம்ம பையனை இப்படி பார்க்கும்போது நம்ம அம்பானிக்கு பார்த்தீங்கன்னா ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. நம்ம பையனுக்கு இவ்வளோ அழகான பொண்ணு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஆனந்த கண்ணீர் இருந்தாலும் இன்னொரு சைடு அவர் சின்ன வயசு லவ் வந்து ஞாபகம் வந்துச்சு. கிட்டத்தட்ட சின்ன வயசுல லவ் பண்ணியிருப்பார்ல, சுற்றி இருந்திருப்பார்ல, அந்த லவ் அவர் ஞாபகம் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஐயா ஆரம்பிச்சிட்டாரு.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம்.
சாரி சாரி சும்மா காமெடிக்கு சொன்னேன். தன்னுடைய பையன் நல்லபடியாக கல்யாணம் வெளியே வந்துருச்சே, நல்லபடியாக கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆனந்த கண்ணீர் எல்லா அப்பா அம்மாவுக்கும் இருக்க தான் செய்யும். அந்த ஒரு சந்தோஷம் தான் அவர் கண் கலங்க வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னடி இது?
ஏய், ஏன் போற ஏன் போற?
ஏய் ஏய், நான் தான் எடுத்து விட்டேன். என்ன நடக்குது இங்க?
நம்ம அம்பானி பையனுக்கு பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி அதிகம். கிட்டத்தட்ட பிள்ளையாரப்பா, சிவன், ஆஞ்சநேயரப்பான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கடவுள் பார்த்தீங்கன்னா அந்த ரிசப்ஷனில் பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாரு. அதை விட ஹைலைட்னா பார்த்தீங்கன்னா இங்கே மாடு, கிட்டத்தட்ட அனிமல்ஸுங்க, வாத்து, நிறைய அனிமல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி வச்சிருப்பார். ஏன்னா அது அவ்வளோ லவ் பண்ணுறாரு, அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும் அவருக்கு. முக்கியமாக அவங்க கொடுக்குற இன்விடேஷன் அதில் கூட பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் ஃபோட்டோலாம் வரைஞ்சிருக்கும். அங்கங்கே செவுத்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அனிமல்ஸாக வரைஞ்சிருப்பார். முக்கியமாக அதோடய அவர் கண்டிஷன் என்ன தெரியுமா, அவர் போகிற ட்ரெஸ்ஸுலேயே பார்த்தீங்கன்னா அனிமல்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவர் கண்டிஷன் போட்டு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அடம் முடிச்சு பண்ணியிருக்காரு. முக்கியமாக ஒரு வாட்ச் ரொம்ப பிடிக்கும் போல். வாட்சில் கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ எவ்வளோ கொடுத்து வாங்குவோம், கிட்டத்தட்ட நூறுரூபா இரநூறுபா கொடுத்து வாட்ச் வாங்குவோம். சரி, அவங்க கோடீஸ்வரர்லாம் அப்போ எவ்வளோ கொடுத்து வாங்கியிருப்பாங்க, ஒரு லட்சக்கணக்கில் ஒன்று சொல்லலாம். ஆனால் அதுதான் கிடையாது. கிட்டத்தட்ட பதினாலு கோடி பன்னெண்டு கோடின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கோடிகளை கொடுத்து அந்த வாட்சை வாங்கியிருக்காரு. ஸோ அந்தமாரி வாட்செல்லாம் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. அபூர்வமான வாட்ச். அந்த அளவு கைவண்ணத்தோடு அது செதுக்கப்பட்ட அந்த வாட்ச் ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு வாட்ச் கிடையாது, நிறைய வாட்ச் இதுமாதிரி வாங்கி வச்சிருக்காரு. அப்பப்போ வாட்சுகளை மாற்றிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸுங்க, செருப்பு வேணால் செருப்பு, ஷூ வேணால் ஷூ அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் வந்து இறக்கி வச்சிருக்காரு. அவங்க தேவையான ட்ரெஸ்ஸுங்களை வந்து மூணு நாளைக்குள்ளே எது வேணால் மாற்றிக்கலாம், அவங்க பிடிச்சதை மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இதை பார்க்கும்போது ஏதோ பில்டிங்கே தோண்டி எடுத்துகிட்டு வந்து தள்ளிட்டு வந்த மாதிரி தெரில. ஆனால் இது ஒரு கேக்குங்க. ஆனால் இவ்வளோ பெரிய கேக்கு இப்போ தான் நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட இது எத்தனை லட்சம் எத்தனை கோடினே தெரில. இது எப்படி வெட்டுவான்னு தெரியலையே. அதுக்கப்புறம் இந்த ரிசப்ஷனுக்காக நம்ம அம்பானி போட்ட பிளானு, அதாவது திட்டம், இது ஒன்று வச்சுக்கலாம். உலகமே இந்த ரிசப்ஷனை திரும்பி பார்க்க வைக்கணும், அதாவது பேச வைக்கணும், அதுதான் ஒரே குறிக்கோளாக இவர் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற டாப் ஃபைவ் கோடீஸ்வரனையும் இந்த ரிசப்ஷனுக்கு வர வச்சிட்டாரு. பில்கேட்ஸு, எலான் மஸ்க்கு, முக்கியமாக ஃபேஸ்புக் ஓனர், ட்விட்டர் ஓனர், அப்புறம் ரத்தன் டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இந்த ரிசப்ஷனுக்கு வர வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நடிகருங்க பார்க்கலாமா? ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான். ஹிந்தியில் இவங்க தான் பெரிய ஹீரோக்கள், வேறு யாருமே கிடையாது, அவங்களே கூட்டின்னு வந்துட்டாரு. தெலுங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ராம் சரண் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம தமிழை நம்ம சூப்பர் ஸ்டார் வந்திருக்காரு. இதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம தமிழ் டைரக்டர் அட்லி போயிருக்காரு, அவருக்கும் இன்விடேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், எவ்வளோ பெரிய விஷயம் அவருக்கு. ஹிந்தியில் ஷாருக் கான் வச்சு ஜவான் என்ற படத்தை கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வசூல் பண்ணிச்சு. நம்ம அம்பானி என்ன பண்ணிட்டாரு, சரி பெரிய டைரக்டர் தான் சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவரே இன்விடேஷன் கொடுத்து வர வச்சிட்டாரு. இவர் கிரிக்கெட்லேயும் விட்டு வைக்கல. எம்எஸ் தோனி, சச்சின் டெண்டுல்கர், அப்புறம் பிராவோ, நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வரவேற்பு அம்பானி வந்து கொடுத்துருந்தாரு. நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி வாங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்தாங்க. இல்லை அவங்க வரவே மாட்டாங்க. நம்ம அமீர் கான், ஷாருக் கான், சல்மான் கான் வந்தாங்க இல்லையா, அவங்களாம் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட சொன்னால் அவனுங்க பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்கானுங்க.
ஆத்தாடி.
ஆத்தாடியா.
கட்டுறது அதுக்கு தான் என் வேட்டியை கிழிச்சு கயிறா திரிச்சுக்கிட்டு இருக்க. சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா.
ஆத்தாடியா.
அட பேயில போவான். சீ.
அதை விட நம்ம அம்பானி பையன் பார்த்தீங்கன்னா டான்ஸில் பட்டையை கலப்பினாரு. நம்ம அம்பானியே தெரிச்சிட்டாப்புல.
சத்தி ஏ அசரா சத்தி, என் பக்கம் வந்து பார்த்து பேசுறா சத்தி.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
அதுக்கப்புறம் இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா கச்சேரின்னு ஒன்று வைப்பாங்கள்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் எல்லாத்தையும் தேடி ஒரு பெஸ்ட்டு சிங்கரை பிடிச்சாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிகானா. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு எழுபது கோடி சம்பளம் வாங்கினாங்க. மொத்தமாக மூணு நாளைக்கு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டாங்க. இது என்ன பெரிய ஆச்சரியம்னா இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. எப்படி இதை ஒத்துக்குனானே தெரில. எவ்வளோ ரிஸ்க் எடுத்து இதுக்கு வரணும்னு என்ன அவசியம்னு எனக்கு தெரில. இவங்க டான்ஸ்லாம் ஆடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே பதறுது. எவ்வளோ ரிஸ்க் எடுத்து இப்படி பண்ணுறாங்க, ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா ஏதாச்சும் ஆகுமே குழந்தைக்கு, அந்த ஒரு பயமே இல்லாமல் இவங்க பண்ணுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவங்களை பாராட்டுறாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருந்துன்னு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. இது எப்படின்னே தெரில.
Don't act like you forgot. I called a shot, shot, shot.
இந்த விஐபிங்கெலாம் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான டைனிங் டேபிள் ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்களோட கெஸ்ட்டுங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவோட பிக்கஸ்ட் ஹோட்டல் செஃப்புங்களை வர வச்சு விதவிதமான சாப்பாடுங்க மூணு நாளைக்கு போட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த சாப்பாடு செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி பத்து கோடி சொல்கிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா இவங்க தங்குறதுக்கு கூடாரம் கிட்டத்தட்ட லக்ஸரி கூடாரம் வேறு லெவலில் இருக்குது. உள்ளே அவங்க எல் தேவையான எல்லா ஃபெசிலிட்டியுமே அங்கே இருக்காங்க. நம்ம அம்பானி ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணியிருக்காப்புல. ஆனால் இவ்வளோ பண்ணார்ல, சத்தியமே எனக்கு அதெல்லாம் பெருசாக படலை. ஆனால் இது பண்ணார் பாருங்க, இதுதாங்க வேறு லெவல் சம்பவம். அங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிற மொத்த மக்களுமே கூப்பிட்டு வச்சு கிட்டத்தட்ட சாப்பாடு போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மக்கள், கிட்டத்தட்ட விஐபி எப்படி சாப்பாடு போட்டாங்களோ அதே ஈக்குவலாக இவங்களுக்கும் சாப்பாடு போட்டிருக்காரு. எல்லாருக்கும் சரிசமமாக. ஆனால் இந்த மக்களுக்கு வேற யாருன்னா வச்சு சாப்பாடு போட்டுக்கலாம். ஆனால் இவரே பார்த்தீங்கன்னா வந்து லட்டெல்லாம் எல்லாருக்குமே வைக்கிறாருங்க. பாருங்கள், அந்த முகத்தில் கொஞ்சம் கூட சலிப்பு தன்மை இல்லாமல் அவ்வளோ அன்பாக வச்சுட்டு போகிறாரு எல்லாருக்கும். இதுமாரி எத்தனை கோடீஸ்வரங்க வரும்னு மனசு வரும்னு சத்தியமாக தெரில. ஆனால் இந்தமாரி கோடீஸ்வரங்க, அதாவது நடிகருங்களாம் பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஃபங்க்ஷன் வைக்கும்போது மக்களை மறந்துடுவாங்க, மக்களை கண்டுக்கவே மாட்டாங்க. இவர் மக்களோட மக்களாக ரொம்ப சிம்பிளாக இருக்கிறாரு. நான் ஒரு பெரிய கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பந்தாவுமே கிடையாது. இந்த ஒரு மனசு தான் பார்த்தீங்கன்னா அவர் அந்த உயரத்தில் வச்சுருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃபோட்டோகிராஃபர், அந்த ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அதாவது நம்ம ஊர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபரை மறந்துடுவோம், அவங்கள கண்டுக்கவே மாட்டோம். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாரு. வேறு லெவலுங்க.
நம்ம அப்பா தான் இந்தமாரி பண்ணுறாருன்னா தன்னுடைய பையனும் சரி மருமகளும் சரி அது சலிச்சது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் நிரூபிக்கிறாங்க. அவங்களும் சேர்ந்து ஸ்வீட் வைக்கிறாங்க.
Thank you sir, thank you sir. बहुत अच्छा, बहुत बढ़िया है, मजा आ गया।
அதுக்கப்புறம் தன்னுடைய பையன் ஸ்டேஜில் பேசும்போதோ உண்மையாக சொல்கிறேன், நம்ம அம்பானி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண் கலங்கிட்டார். இவர் உடம்பு வச்சு எத்தனை பேர் கிண்டல் பண்ணியிருப்பீங்க, இந்த பொண்ணுக்கும் இவருக்கும் செட்டே ஆகாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா இவர் சின்ன வயசுலேருந்து ஆஸ்துமா ப்ராப்ளமாக, அதுக்காக டேப்லெட்டு மாத்திரைலாம் எடுக்கும்போது அவர் உடம்பு பார்த்தீங்கன்னா வீங்கிட்டே போதான், சரியாக ஆகலையா. இவர் ஒவ்வொரு நாளும் நைட்டில் தூங்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குமா, தூங்கவே முடியாதான். ஆனால் ஒரு நாள் கூட எங்கள் அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா இவன் வேணாம், இவன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு என்னை தூக்கி போடாமல் என்னை இது வரைக்குமே அன்பாக பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வேதனையாக பேசியிருப்பார். இதை பார்த்து அம்பானி பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுவார். இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, இவர் அம்பானி சொத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழிக்கிறாருன்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் நினைக்கிறீங்க. ஆனால் தலைவன் இன்னொரு சம்பவம் ஒன்று பண்ணி வச்சுருக்காப்புல. குஜராத்தில் ஜாம்நகர் அந்த கிராமத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனை வச்சாங்க. கிட்டத்தட்ட மூணாயிரம் ஏக்கர் அந்த நிலம் வந்து நம்ம அம்பானி சொந்தமானது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காடே வச்சுருக்காங்க. அந்த காடு யாருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பானி பையன்து. காடுனா சாதாரண காடாக அவர் வச்சில்ல, கிட்டத்தட்ட அனிமல்ஸ் வளர்க்குறாரு. கிட்டத்தட்ட புலி, யானை, முதலை, இரநூறு யானை, இரநூறு புலி, இரநூறு முதலை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அனிமல்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த காட்டில் வளர்க்குறாரு. இதை விட ஹைலைட் என்ன தெரியுமா, எங்கேயாச்சும் விலங்கு அடிபட்டாலோ அல்லது உடம்பு சரியில்லைனாவோ வெளியிலேருந்து எடுத்துன்னு வந்து இந்த காட்டில் வளர்க்குறாரு. அதுக்கு ஹாஸ்பிட்டலு அந்த டாக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த விலங்குகளை பார்த்துக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வேலைக்கு வச்சுருக்காரு. ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயம்லாம் நீங்கள் கேட்கும்போது யாருமே ஒரு இதுக்கப்புறம் கிண்டல் பண்ணவே மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அப்பா பிஸ்னஸில் கலக்கலானோ நம்ம பையன் சும்மா இருக்கிறான்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சிருப்பாங்க. ஆனால் இந்தமாரி ஒரு சம்பவம் பண்ணணும்னு யாரும் நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அம்பானி ஃபேமிலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம், லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க.